இன்னைக்கு தேதிக்கு சீமான் தம்பிகள்லாம் செமத்தியான டென்ஷன்ல இருக்கிறானுங்க. இதை இன்னும் சரியா சொல்லணும்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. எப்பவுமே திராவிடத்தை ஒழித்தே தீர்வோம்னு தில்லா நிற்கிற தம்பிகள்லாம் இப்ப இப்படி டல்லா இருக்கிறானுங்களே. ஆமைகளின் இந்த அவல நிலைக்கு காரணம் தான் என்னங்கிறத அலசி ஆராயறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், மேட்ரு என்னன்னா, முந்தா நேத்து அனில் தன்னோட அரசியல் நிலைப்பாட்டை தெல்ல தெளிவா சொல்லியிருந்தாரு. யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, குறிப்பா இந்த பிஜேபி டிஎம்கேவோட எந்த காலத்திலையும் கூட்டணி கிடையாது, நான் தன்னந்தனியாக தான் நிற்பேன், நான் தான் சிஎம் கேண்டிடேட்டு, என் கட்சிக்கு ஓனரு லேபரு எல்லாமே நான் தான் அப்படின்னு அனில் அதிகாரப்பூர்வமாகவே தன்னோட நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியிருந்தாரு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம ஊர் நியூஸ் சேனல்களில் நிறையா டிபேட்டுகள் நடந்தது. எல்லா டிபேட்டுகளுமே ஆல்மோஸ்ட் அத்தனை டிபேட்டுகளுமே கட்டங்கடைசியாக அதை எப்படி முடிச்சாங்கன்னா, வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் மும்முனை போட்டி போட்டிப்பா, அதாவது ஒன்று டிஎம்கே அலையன்ஸ், இன்னொன்று ஏடிஎம்கே அலையன்ஸ், மூணாவதா இந்த விஜய், இவங்க மூணு பேர்த்துக்குள்ளதான் போட்டியே இருக்க போகுது. தமிழ்நாடு அரசியல் களம்ங்கிறது மும்முனை போட்டியை நோக்கி நகருது. இதுல பெரிய சேஞ்சஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அத்தனை சேனல்களும் தன்னோட டிபேட் டிஸ்கஷன்ஸை கொண்டு வந்து முடிச்சாங்க. இந்த விஷயம்தான் தம்பிகளை செமத்தியா டென்ஷன் பண்ணி விட்டுருச்சு. ஏங்க நீங்கெல்லாம் ஊடகம் நடத்துறீங்களா இல்லை நாடகம் நடத்துறீங்களா? ஊடக கம்பெனியா இல்லை அது நாடக கம்பெனியா? என்ன கணக்கில் மும்முனை போட்டிங்கிறீங்க? அப்புறம் எங்கள் அண்ணன் என்ன இழிச்ச வாயனா? எட்டு பர்சன்ட் வச்சிருக்கிற எங்கள் அண்ணனை ஆட்டத்தில் சேர்க்க மாட்டீங்களா? ஆனால் எத்தனை பர்சன்ட் இருக்குதுன்னே தெரியாத விஜய ஆட்டத்தில் சேர்ப்பீங்களா? இது அநியாயம் இல்லையா? அக்கிரமம் இல்லையா? நீங்கள் எல்லாம் வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறீங்களா இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களா அப்படின்னு கூமுட்ட தம்பிகள்லாம் ஒரு மாதிரி குமுற ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்படி நொன்னன ஆட்டத்திலேயே சேர்க்கலைங்கிற கடுப்புல மத்தியான வெயில்ல சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருந்த தம்பிகளை எல்லாம் ஜவுக்கு மேற்கொண்டு போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. நல்லா வேகலையே, வெந்துருச்சுங்கிறீங்க, எங்க இன்னும் முழுசா வேகலையே, இந்த வால் பக்கம் என்ன வேகலை பாருங்க, அதை கொஞ்சம் அப்படி திருப்பி போடுங்க அப்படின்னு ஏற்கனவே வெந்துகிட்டு இருந்த கூமுட்ட தம்பிகளை ஜவுக்கு திருப்பி போட்டு மறுபடியும் வறுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அதாவது எரியிற தீயில எண்ணெயை ஊத்துறதுமாங்களா, அந்த மாதிரி ஜவுக்கு அவரு பங்குக்கு ஒரு அஞ்சாறு கை அள்ளி எண்ணெயை அந்த இதுல ஊத்தி விட்டாரு. ஏங்க சீமானையெல்லாம் யாராவது ஆட்டத்துல சேர்ப்பாங்களா? சீமான் சிஎம் கேண்டிடேட்னு சொன்னா சிஎம் வேட்பாளர் போட்டியில சீமானும் இருக்கிறாருன்னு சொன்னா சீமானே ஒத்துக்க மாட்டாருங்க, அவரே சிரிப்பாருங்க. சீமானையெல்லாம் அதுல சேர்க்க முடியாத. வழக்கம் போல இந்த எலெக்ஷனும் அவருக்கு பயிற்சி தான். இன்னும் ஏழு எட்டு எலெக்ஷனுக்கு அவர் பயிற்சி தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும். இன்ஃபேக்ட் அடுத்த வருஷம் இன்ன தேதிக்கெல்லாம் அண்ணன் பழையபடி பணமரை ஏற போயிடுவாப்புல, அதுதான் நடக்க போகுது பார்த்துங்க அப்படின்னு ஜவுக்கு அவர் பங்குக்கு உசுப்பேத்த அவ்வளோதான். தம்பிகள்லாம் கோபத்தின் உச்சிக்கே போயிட்டானுங்க. யோ எச்சக்கடை ஜவுக்கு, நீ எல்லாம் வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறியா இல்லை வேற ஏதாவது திங்கிறியா? நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது நக்க தான் போகுங்கிறது உன் விஷயத்துல உண்மையா போச்சியா? போன வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தே இல்லை, உன்னை எந்த நாயாவது இந்த நாட்டில் கண்டுக்கிச்சா? எங்க அண்ணன் தான் பெரிய மனசு பண்ணி உன்னை நேரில் வந்து பார்த்து ஒரு மாதிரி அணைச்சிக்கிட்டாரு, அன்பொழுக முத்தமெல்லாம் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட அண்ணனுக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை பண்றிய, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? எங்க அண்ணனை ஆட்டத்திலேயே சேர்க்க முடியாத அளவுக்கு அவரு அனாமுத்தாகி போயிட்டாரா? விஜய் அந்த அளவுக்கு ஒர்த்தாகி போயிட்டாரா?
என்னங்கடா இது அநியாயம் அப்படின்னு நான் கேட்கல, தம்பிகள்லாம் ஜவுக்க நோக்கி வளைச்சு வளைச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு எதிர்வினை ஆட்டுறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கிற கடைஞ்செடுத்த தரமட்டத்தில் இருக்கிற கூமுட்ட தம்பிகள் கிடையாது. ஒரு மாதிரி யூடியூப்ல கதை சொல்ற நொன்னனையும் அவரோட பித்தலாட்ட தமிழ் தேசியத்தையும் வச்சு வயிறு வளர்க்குற தம்பிகள் தான் இப்படி எகிரிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒரு மாதிரி கொடூர கோபத்துல சுத்திட்டு இருக்கிறானுங்க. தரமட்ட தம்பிகள்லாம் அது நாய் நக்குனா என்ன முக்குனா நமக்கு என்ன, நம்ம மேல பாஞ்சு கடிக்காம இருந்தா சரி, நமக்கு என்ன வந்ததுன்னு அவனுங்க ஒரு மாதிரி சைலண்டாவே தான் இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு மட்டும் ஏன் இந்த அவலம் இல்லைன்னா, இந்த நேரேட்டிவை கூமுட்ட தம்பிகள்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டானுங்கன்னு வைங்க. நொன்னனின் தரமட்டத்தில் இருக்கிற தற்கூரி தம்பிகள்லாம் இந்த நேரேட்டிவை நம்பி சரி அண்ணன் ஜெயிக்க போறாரா என்ன, அதெல்லாம் ஒன்றும் நடக்க போறதில்ல, இவங்க சொல்றது தான் மும்முனை போட்டியாக தான் இது இருக்க போகுது அப்படின்னு ஒரு முப்பது பர்சன்ட் தம்பிகள் அதை நம்பி அண்ணனை அவநம்பிக்கையோட பார்க்க ஆரம்பிச்சிட்டா இவனுங்க வியாபாரம் படுத்துறோம். ஏன்னா இவனுங்களுக்கு அண்ணன் மாதிரி இன்கமுக்கு அன்லிமிட்டெட் ரிசோர்சஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இவனுங்களுக்கு உண்டான வருமான வாய்ப்புங்கிறது ஒரு வரம்புக்கு உட்பட்டதுதான். இந்த யூடியூப்ல வீடியோ போடுறதுனால வர்ற வருமானம், அப்புறம் அண்ணனா பார்த்து கொடுக்குற அஞ்சு பத்து, அண்ணனுக்கே தெரியாம ஆட்டையை போடுற ஐநூறு ஆயிரம், இந்த மாதிரி சில விஷயங்களை வச்சுதான் இவனுங்க ஒரு மாதிரி கல்லா கட்டி வயிற்ற கழுவிட்டு இருக்கிறானுங்க. ஸோ இந்த நேரேட்டிவை தம்பிகள்லாம் நம்ப ஆரம்பிச்சானுங்கன்னா இவனுங்க அடி வயிற்றுலேயே அடிச்ச மாதிரி ஆயிரும், வருமானத்துக்கே ஆப்பு வச்ச மாதிரி ஆயிரும். அதனால தான் ஓட்டையை தவிர, இன்ஃபேக்ட் ஓட்டை ஆரம்பத்திலிருந்தே சவுக்குக்கு எதிராகவே தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். ஓட்டையை தவிர இடும்பாவனத்திலிருந்து இன்ன பிற தம்பிகள் அத்தனை பேரும் ஒப்பாரினா ஒப்பாரி அப்படி ஒரு ஒப்பாரி வைக்கிறானுங்க. அதுவும் ஜவுக்கையெல்லாம் அவனுங்க பேசுகிற பேச்சு நாமளே அந்த அளவுக்கெல்லாம் பேசுனதில்ல. அப்படி அழகான வார்த்தைகளை போட்டு ஆபாசமா அந்த மாதிரி வச்சு செய்கிறானுங்க. ஏன்டா ஆம குஞ்சுகளா, எதுக்குடா இந்த ஈன பொழப்பு, கேவலங்கட்ட பொழப்பு? திமுகவை ஜவுக்கு திட்டுறாப்புலங்கிறதுக்காக போய் கொஞ்சி கொலாவிக்கிட்டு இருந்தீங்களே, கடைசியா புத்தியை காட்டிட்டாப்புல பார்த்தீங்களா இல்லையா? ஆக்சுவலா ஜவுக்கு ஒரு புரோக்கரை வாயை வாடகைக்கு கூட்டு வாழ்றது தான் அவருக்கு பொழப்ப. வாயை வாடகை கூட்டு வர்ற வருமானத்துல தான் ஜவுக்கு வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் தெரியும். திமுகவை திட்டுறாப்புலங்கிறதுக்காகவே அங்க போய் கொஞ்சிக்கிட்டு இருந்தீங்களா, வச்சாப்புல இல்ல, கரெக்டான டைம்ல ஆப்பு. உண்மையில இவனுங்க ஜவுக்கு மேல பாயிறதுல எல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது. நீ ஏடிஎம்கேவுக்கு வாயை வாடகை கூட்டு பொழைக்கிற, இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏடிஎம்கே கிட்ட காசு வாங்கிட்டு எங்க அண்ணனையே இப்படி அவமானமா பேசுறிய, இதெல்லாம் நியாயமான ஜவுக்கு கிட்ட இவனுங்க கேட்கறதுக்கெல்லாம் எந்த யோகியதையும் கிடையாது. ஏன்னா அடிப்படையில் அது ஜவுக்காகட்டும் நொன்னன் சீமானாகட்டும் எல்லாருமே ஒரே இனம், அவங்களுக்கு இருக்கிறது ஒரே குணம், அவங்க மனசுங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அடிப்படையில் எல்லாருமே புரோக்கர் தான். நொன்னனும் புரோக்கர் தான், நொன்னனும் வாயை வாடகை கூட்டு பொழைக்கிறவர் தான். ஜவுக்கு கிட்டையாவது குறைஞ்சபட்ச நேர்மைன்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு டைமில் ஒரு ஆளுக்கு தான் ஜவுக்கு வாயை வாடகை கூடுவாப்புல. ஆனால் நொன்னங்கிட்டையெல்லாம் அந்த கணக்கு கிடையாது. இன்னைக்கு தேதிக்கெல்லாம் நொன்ன வாய் யாருக்கிட்ட வாடகைக்கு இருக்குது?
யார் நொன்ன வாய்க்கு வாடகை கொடுக்குறாருலாம் தெரியவே தெரியாது. ஒரு ஏழு எட்டு பேர் அண்ணன் வாயை தற்சமயத்தில் வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க. பல பக்கம் இருந்து வாய்க்கு வாடகை வருது. உண்மையில நொண்ணன் ஜவுக்க போய் சந்திச்சதே அந்த அடிப்படையில தான். நாம ரெண்டு பேரும் வாயை வாடகைக்கு விட்டு வாழ்ற அந்த இனத்தை சார்ந்தவர்கள், நம்மளோட குணம்ங்கிறதெல்லாம் அடிப்படையில் ஒன்று தான் அப்படிங்கிற அந்த இன பாசத்திலையும் குண பாசத்திலையும் தான் ஜவுக்கு கஞ்சா கேஸில் சிக்கி வெளியில வந்த போது நொன்னை இமீடியட்டாக போய் அவரை பார்த்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததெல்லாம். அதுவும் அந்த சமயத்தில் நொன்னை ஜவுக்கு சில பல வாக்குறுதிகளெல்லாம் வேற கொடுத்தாரு. சிரிக்காம அந்த விஷயங்களையெல்லாம் சொன்னாரு. இந்த பாருப்பா தம்பி, நீ சேப்பாக்கம் தொ தொகுதியில் உதயநிதி எதிர்த்து நிற்கிற, அண்ணன் உனக்கு ஆதரவு கொடுக்குறேன், என் கட்சி சார்பாக அந்த இடத்துல கேண்டிடேட்டே போடல, நீ சுயேட்சையா நில்லு, கன்ஃபார்மாக நீ தான் ஜெயிக்கிற, அண்ணன் அண்ணன் உனக்கு உதவி பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா வா என் கட்சியில் சேரு, அதே தொகுதியில் விவசாயி சின்னத்தில் உதயநிதி எதிர்த்து நீ நிற்கிற, அண்ணன் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன், அடுத்த புலனாய்வுத்துறை அமைச்சரே என் கட்சி சார்பாக நீ தான் அப்படின்னு நொன்ன சிரிக்காம பேசினாப்புல. அந்த பக்கம் ஜவுக்கும் புன்முறுவலோட இன்முகத்தோட இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த புன்முறுவலுக்கும் இன்முகத்துக்கும் என்ன அர்த்தம்னா, போயாயோ இவர் என்னமோ ஏற்கனவே மூணு நாலு பேர்த்த முதலமைச்சர் ஆக்கணும் மாதிரியும் ஒரு ஏழு எட்டு எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் செலக்ட் பண்ணி பார்லிமெண்ட்டுக்கும் சட்டசபைக்கும் அனுப்புன மாதிரியும், போய ஊம் பதவியே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது, நாக்பூர்காரனுங்க குறுக்கது இல்லைன்னா நீ பழையபடி சோத்துக்கு தேங்காய் பொறுக்க தான் போகணும், நீ என்ன காப்பாத்துற என்ன அமைச்சராகிறியா, போய போய் உன்னை முதல்ல காப்பாத்திக்க முயற்சி பண்ணுங்கிற மாதிரி சவுக்கு ஒரு ரிப்ளையை கொடுத்து அண்ணனை விரட்டி விட்டாரு. இதெல்லாம் என்னன்னா அடிப்படையில் சீமானை விமர்சிக்கிறதுக்கு எனக்கு இல்லாத உரிமை யாருக்கு இருக்குது? நாங்கெல்லாம் ஒரே இனம்ப்பா, ஒரே குணம்ப்பா. சீமான கெட்ட வார்த்தையில பேசுறதுக்கு இந்த மாதிரி அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் நீ பணமரம் தான் ஏறணும்னு சொல்றதுக்கு எனக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இருக்குது அப்படின்னு சவுக்கு நெம்ப நெம்ப உரிமையோட நொன்னனை விமர்சிச்சதாதான் கூமட்ட தம்பிகள் எடுத்துக்கணுமே தவிர குமர்றதுக்கெல்லாம் இதுல ஒரு கூந்தலும் இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அதாவது மும்முனை போட்டி தான், நொன்ன ஆட்டத்திலேயே இல்லைங்கிற இந்த கதையை கூமட்ட தம்பிகள்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டா நம்ம பொழப்பு போயிரும்னு கொஞ்சம் மேலே இருக்கிற தம்பிகள்லாம் பதட்டப்படுறதுக்கு பின்னாடியே இன்னொன்னு இருக்குது. அது அதுக்கு பேரு விஜய். விஜயின் அரசியல் வரவு. விஜய ஏகப்பட்ட ஆமை குஞ்சுகள் கரண்ட் கம்பத்தை பார்க்குற நாய் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அண்ணனோட அரசியலை விட அனிலோட அரசியல் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்குது. நாம ஏன் ஆமையிலிருந்து அணிலா மாறக்கூடாது? பாம்பேக்கு போறோம், ஒரு ஆப்ரேஷனை பண்றோம், இமீடியட்டா ஆமைங்கிற நிலைமையிலிருந்து அணில்ங்கிற நிலைமைக்கு ஒரு மாதிரி பரிணாம வளர்ச்சி அடையிறோம் அப்படின்னு ஏகப்பட்ட ஆமை குஞ்சுகள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. அவனுங்க அணிலா மாறுறதுக்கு உண்டான அறிகுறிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் இந்த தம்பிகளின் பதட்டத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். அதாவது சீமானோட அரசியல்ங்கிறது ஒரு வரம்புக்கு உட்பட்டது. ஆனா அந்த பக்கம் அணிலோட அரசியல் இருக்குது பாத்தீங்களா, அது எல்லை இல்லாதது, அதுக்கு பவுண்டரியே கிடையாது.
இதை விட கூமுட்ட தம்பிகளுக்கு விஜயன் அரசியல் ஒரு மாதிரி கவர்ச்சிகரமாக தெரியுது. அதில் ஒரு கூடுதல் கிளாமர் இருக்கிற மாதிரி சில கூமுட்ட தம்பிகளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அதுதான் பிரச்சனையா. இதை சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ விஜய் ரசிகர்களாக இருந்து தவெக தொண்டர்களாக மாறி இருக்கிற அவனுங்களும் சரி, சீமானின் தம்பிகளும் சரி, எல்லாமே சில்லறை பசங்க தான், தற்குறிகள் தான், கடைஞ்செடுத்த கூமுட்டைகள் தான். இவங்கெல்லாம் அடிப்படையில் ஒன்று தான். ஆனால் இது எங்கே வேறுபடுதுன்னா, சீமானோட அரசியலுங்கிறது ஒரு பவுண்டரிக்கு உட்பட்டது. அதாவது அண்ணன் ஒரு பீத்த கதையை சொல்றாரு, ஆடு மாடு மேய்க்கலாம், ஆட்டு பண்ண மாட்டு பண்ண போட்டாவே போதும், அத்தனை பேர் அம்பானி ஆயிடலாம், ஆறு மாதம் மட்டும் அண்ணன்கிட்ட ஆட்சியை கொடுங்க, அதுக்கப்புறம் அகில உலகத்திலேயே தலை சிறந்த மாண்ணா நாடா தமிழ்நாட்டை மாற்றி காட்டணும் இல்லையான்னு பாரு, நடக்குதா இல்லையான்னு பாரு அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசுறாரு. அது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி ஆர்கசமிக்கா இருக்குது. அதனால தற்கூரி தம்பிகள்லாம் அதன்பால் ஈர்க்கப்பட்டு நொன்னன ஒரு புரட்சிகர அரசியல்வாதியை நம்பி சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த பீத்த கதை ஒரு பவுண்டரிக்கு உட்பட்டது. இந்த பீத்த கதைக்குள்ள நீங்க உங்களை பொருத்தி பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். அண்ணனோட ஆட்டு பண்ணையில புழு கல்ற மாதிரியோ, நெல்லு காட்டுல புல்லு புடுங்குற மாதிரியோ, அப்படியே வரப்புல நடந்து போற மாதிரியோ நினைச்சு ஆர்கசம் அடைஞ்சிக்கலாம். ஏன்னா அதுல நீங்க எதுவும் எக்ஸ்ட்ராலாம் கற்பனை பண்ண முடியாது. அண்ணன் பண்ணி இருக்கிற கற்பனைக்குள்ள உங்களை கொண்டு போய் பொருத்தி பார்த்து ஒரு மாதிரி ஆர்கசம் அடைஞ்சிக்கலாம், முடிஞ்சா அதை என்ஜாய் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அந்த பக்கம் அனில் பேசுற அரசியல்ங்கிறது அது அன்லிமிட்டெட் மீல்ஸ் மாதிரி, அதுக்கு எல்லையே கிடையாது, எந்த பவுண்டரியும் கிடையாது. ஏன்னா அனில் நான் ஆட்சிக்கு வந்து இதுதான் பண்ண போறேன்னு எதையும் இது வரைக்கும் சொன்னதும் இல்லை, இனிமே சொல்ல போறதும் இல்லை. அந்த சாய்ஸை தன் குஞ்சுகள்கிட்டயே கொடுத்துட்டாப்ல. நீங்க கற்பனை பண்ணிக்கங்கடா, எப்படி வேணாலும் கற்பனை பண்ணிக்கங்க, நான் ஆட்சிக்கு வந்து இதை தான் செய்ய போறேன், நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நான் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறேன்னு நீங்களா நினைச்சிங்க, நீங்க நினைக்கிற எல்லாத்தையுமே நான் பண்ண போறேன், அவ்வளவுதான். நீ புடுங்குற ஆணி பூராமே தேவையில்லாத ஆணிதாங்கிற மாதிரி நீங்க என்னவெல்லாம் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு தேவையான கற்பனை உலகத்துல நீங்க எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் என் ஆட்சியில் நடக்கும், அவ்வளவுதான் அப்படின்னு கற்பனை பண்ற அந்த உரிமையை அனில் தன் குஞ்சுகள்கிட்டயே கொடுத்துட்டாப்ல. அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அவனுங்க ஒரு மாதிரி கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்க பேசுறானுங்கல்ல, ப்ரோ தளபதி ப்ரோ அவர் வந்தா எல்லாம் மாறிடும் ப்ரோ, அவர் பேச மாட்டார் ப்ரோ, செஞ்சு காட்டுவார் ப்ரோ அப்பெல்லாம் பேசிக்கிட்டு திரியிறானுங்கல்ல. இது எல்லாமே அந்த அடிப்படையில தான். இவனுங்க என்னவெல்லாம் நினைக்கிறானுங்களோ அதெல்லாம் விஜய் வந்து செய்ய போறதா இவனுங்களே நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுக்குண்டான ஃப்ரீடத்தை விஜயை கொடுத்துட்டாப்ல. ஸோ அவனுங்க இஷ்ட கூந்தலுக்கு கற்பனை பண்ணிக்கிட்டு திரியிறானுங்க. விஜய் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும், நமக்கு என்னென்ன சுதந்திரமெல்லாம் கிடைக்கும், வேலை வெட்டிக்கெல்லாம் போக தேவையில்ல, நேராக நிலாவுக்கு போய் அங்கே வடை சுட்டுக்கிட்டு இருக்கிற ஆயாவை பார்த்து ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்துட்டு வரலாம். அதுவும் போர் அடிச்சதுன்னா நேராக அண்டார்டிகா பக்கம் போய் அங்கே இருக்கிற பனிக்கரடிகளுக்கு பக்கத்தில் ஒரு பத்து இருபது நாள் படுத்து எந்திரிச்சிட்டு வரலாம். இது எல்லாமே போர் அடிச்சதுன்னா புளியை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு உரிமை சொல்லி அதை பொறுமையாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். வாழ்க்கையை அப்படி அனுபவிக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நடக்கணும், விஜய் தமிழ்நாட்டோட முதலமைச்சராகணும் அப்படின்னு அவனுங்க ஒரு மாதிரி கற்பனை உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க. அப்புறம் இது சீமான் தம்பிகளுக்கு கவர்ச்சிகரமாக தெரியுமா தெரியாதா?
அது என்ன, அதிகபட்சமாக அண்ணனோட ஆட்டு பண்ணையில் புழுக்க தான் அள்ள வேண்டி வரும். வேற ஒரு வெங்காயமும் நொன்ன ஆட்சிக்கு வந்தால் நடக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக விஜய் வீட்டு வாசலில் வாட்ச்மேனாக நின்னா கூட நமக்கு அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு அவனுங்க அந்த பக்கம் ஈர்க்கப்படுறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது தானே, நியாயம் தானே. என்ன விஜய் தானே ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவான்னு வாயவே திறக்கிறது இல்லையா? இஷ்ட கூந்தலுக்கு இமேஜின் பண்ணிக்கலாமே. ஸோ கணிசமான ஆமைகள் அணிலா மாறுறதுக்கு ஆப்ரேஷன் தேட்டரை நோக்கி போகிறதுக்கு உண்டான எல்லா அறிகுறியும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்குண்டான ப்ராக்டிக்கல் சிம்டம் தான் நொன்ன அந்த ஆடு மாடுகள் மாநாட்டுக்கு பணம் கேட்டு இன்னும் அது மூணு பர்சன்ட்லேயே முக்கிட்டு கிடக்குது. இன்னைக்கு மத்தியான நிலவரப்படி எழுபத்தொம்பதாயிரம் தான் கலெக்ட் ஆயிருக்குது. பர்சன்டேஜ் வைஸில் வைஸாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சத்துக்கு முழுசாக மூணு பர்சன்ட் தான் வருது. அதாவது அண்ணனின் அடிநாத அரசியலான ஆடு மாடுகள் சம்பந்தப்பட்ட மாநாட்டுக்கு கூமட்ட தம்பிகள் எட்டனா எடுக்கலாம் என்ன அர்த்தம்? செட்டி உஷாராயிட்டான்னு தான் அர்த்தம். சிம் கார்டை தூக்கி எறிஞ்சிட்டு வேற பேர்ல வேற பிஸ்னஸ் பண்ண வேண்டிய ஒரு அவல நிலை அண்ணனுக்கே வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். அப்படித்தான். மற்றபடி ஏப்பா நியூஸ் சேனல்களா அண்ணனை அண்ணனை ஆட்டத்தில் சேர்க்கலாம் எப்படிப்பா? சர்க்கஸில் கோமாளி இல்லைன்னா அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சேர்த்து விடுங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க? இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.